நேற்று நைட் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கப்போ என் பைக் பஞ்சர் ஆகி என்னைய சம்பவம் பண்ணி விட்டுட்டு, என்ன நேரத்துக்கு கிட்ட எந்த மெக்கானிக் ஷாப்பும் இல்லை, எந்த டயர் கடையும் இல்லை. ஃபைனலாக எட்டு கிலோமீட்டருக்கு காற்றே இல்லாத பைக்கை வீட்டுக்கு கொண்டாந்து நைட் பார்க் பண்ணி வச்சேன். காலையில் எழும்பி எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கலான்னு. ஏன்னா எனக்கு ஷுவர் இல்லை இந்த பைக்குக்கு பஞ்சர் போட முடியுமா முடியாதான்னு. ஏன்னா டயர் ஃபுல்லாகவே ஃப்ளட்டாகி இருந்துச்சு. அதை செக் பண்ணிக்கிட்டு இருக்க இடையில எங்கள் அஸ்மரா,
பைக் செய்ய வரவா?
அது மட்டும் இல்லாமல் என் கையில் உள்ள அந்த ஸ்ப்ரே பாட்டிலை கண்டதுமே என்கிட்ட உட்காந்து என்கிட்ட கெஞ்சி கெஞ்சி அவங்க வேலை செய்யணும் அந்த பாட்டிலை தாங்கன்னு சொல்லி கேட்டு எடுத்துட்டாங்க.
வெயிட் வெயிட்.
ஆக்சுவலாக கேட்டது செம்ம க்யூட்டாக இருந்துச்சு.
ம்,
அவங்களோட கையில் பாட்டில் போனதுமே அவங்க அவங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் எங்கே வேலை செய்ய?
காற்று போகுதா? போதும், இதாங்க.
ஃபைனலாக பயத்தோடையே பைக்கை பஞ்சர் கடைக்கு எடுத்துகிட்டு போனேன். ஏன்னா ரெண்டு கிலோமீட்டர் தான் பைக்கை தள்ளிட்டு வந்தேன். மற்ற ஆறு கிலோமீட்டருமே காற்றே இல்லாத பைக்கை வீட்டுக்கு ஓட்டிட்டு தான் வந்தேன். அவர் பஞ்சர் போட்டு பைக்கை இன்னும் ஒரு நாளைக்கு ஓட்டலுன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நிம்மதியாக இருந்துச்சு. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.